How quickly I can start implementing the digital marketing concepts after learning? அதாவது எவ்வளவு சீக்கிரமா நான் படித்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கான்செப்ட்ஸை என்னால் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும் இந்த கோர்ஸை முடிச்சதுக்கு அப்புறங்கிறது தான் இந்த கேள்வி. இதை பற்றி தான் அந்த காணொலியில் முழுசாக பார்க்க போகிறோம். பொதுவாக டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து சாம்பிள்னு ஒன்று பண்ணிடலாம், ரியல் டைம்னு ஒன்று பண்ணிடலாம் அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது. நீங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட கான்செப்ட்ஸில் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் SEO optimisation and இம்ப்ளிமெண்டேஷனாக இருக்கட்டும், ஒரு யூடியூப் வீடியோ ஆப்டிமைசேஷனாக இருக்கட்டும், ஒரு local business listing, Google my business listing ப்ரொமோஷனாக இருக்கட்டும், இல்லை இமெயில் மார்க்கெட்டிங்காக இருக்கட்டும், அஃபிலியேட் மார்க்கெட்டிங் ப்ரொசீஜர் என்னவா இருந்தாலும் சரி, இங்கே டெமோ சாம்பிள்னு ஒன்று கிடையவே கிடையாது. நீங்கள் ஒரு பிஸ்னஸ்க்காக ப்ரொமோட் பண்ணணும்னு நினச்சி நீங்கள் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் உருவாக்குறீங்க அப்படின்னா, அதுக்கும் உங்கள் பர்சனல் யூஸுக்கும் ஒரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் உருவாக்குறீங்கன்னா, இது ரெண்டுமேவும் ஃபேஸ்புக்கில் நீங்கள் ஒரு உண்மையான அக்கௌண்ட் உருவாக்கி தான் ஆகணும். அதனால் ஒரு கோர்ஸை படித்து முடிச்சுட்டு அதுக்கு பிறகும் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமான்னு நினைச்சீங்க அப்படின்னா அப்படி கிடையவே கிடையாது. இன்னைக்கு நீங்கள் என்ன கான்செப்ட் கற்றுக்கிட்டீங்களோ அந்த கான்செப்டை அன்னைக்கேவும் then and there implement பண்ணி பார்த்துடணும். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, நான் வந்து எஸ்இஓங்கிற ஒரு கான்செப்டில் உங்களுடைய டைட்டிலில் வந்து இப்படி தான் ஃப்ரேம் பண்ணணும், உங்களுடைய மெட்டா டிஸ்கிரிப்ஷன் இப்படி தான் ஃப்ரேம் பண்ணணும், உங்களுடைய கண்டென்ட்டை நீங்கள் இப்படி தான் எழுதணுங்கிற விஷயங்கள் நான் சொல்லிக் கொடுத்தேன் அப்படின்னா, என்னுடைய காணொலியை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுட்டீங்க அப்படின்னா, நீங்களேவும் ஒரு டைட்டிலை ஃப்ரேம் பண்ணி பார்த்து பழகணும். அன்னைக்கே கோர்ஸ் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாது. அப்போவே இல்லை அன்னைக்கு நேரம் கிடைக்கும் பொழுது, இல்லை ஒரு குவரால ஒரு ஆர்டிக்கல் எழுதுறீங்கன்னா அப்போ அந்த டைட்டிலை எப்படி நம்ம மாற்றி எழுதலாம்னு யோசிச்சு மாற்றி எழுதி பார்க்கணும். அதே மாதிரி ஒரு மெட்டா டிஸ்கிரிப்ஷன் எழுதுறீங்கன்னா டைட்டில் இருக்கக்கூடிய கீவேர்டு இங்கே இருக்கு, ஆனால் கண்டென்ட் கூட இந்த கீவேர்டு நான் சேர்க்கணும், எங்கே சேர்க்கலாம், டைட்டில் சேர்க்கலாமா டிஸ்கிரிப்ஷனில் சேர்க்கலாமா அப்படின்னு இந்த எஸ்இஓக்கு தேவையான செக்லிஸ்ட் உங்கள் கையில் கிடைக்கும் பொழுது நீங்கள் ஒன்றுன்னா அதை செயல்முறைப்படுத்தி பார்க்கணும். லைவாக நீங்கள் என்ன லேர்ன் பண்ணுறீங்களோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கணும். Right, learning in action. Course முடிகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணக்கூடாது. படித்த விஷயங்களை அப்பப்பவே நீங்கள் செயல்முறைப்படுத்தி பார்க்கணும். அதனால கோர்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் செய்யலாங்கிற எண்ணம் இங்க தேவைப்படாது. டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கான்செப்ட்ஸ் நீங்க எப்படி லேர்ன் பண்ணாலும் அதை நீங்க ஒன்று ஃப்ரீ பிளாட்ஃபார்ம் பயன்படுத்தி இம்ப்ளிமெண்ட் பண்ணி பழகணும், இல்லைன்னா பெய்டு பிளாட்ஃபார்ம் பயன்படுத்தி நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி பழகணும். ஆரம்பத்துல பெய்டு பிளாட்ஃபார்ம் நான் சஜஸ்ட் பண்றது இல்லை, பட் ஃப்ரீ பிளாட்ஃபார்ம்ஸை பயன்படுத்தி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அதில் கொஞ்சம் அனுபவம் கிடைச்சது பிறகும், அதை பற்றின விழிப்புணர்வு நல்லா கிடைச்சது பிறகும், இதில் செய்யக்கூடிய முதலீடு நமக்கு பயனுள்ளதாக இருக்குமாங்கிற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் டெஃபினட்டாக இதை வந்து பயிற்சி பண்ணி பார்க்கலாம். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா இலவசமாகவும் கற்றுக்க முடியும். ஆன்லைனில் இதே மாதிரி ஒரு மென்டரை ஹையர் பண்ணி உங்களால் பண்ண முடியும். அது உங்களுக்கு இருக்கக்கூடிய நேரம் மற்றும் உங்களுடைய தேவை சிந்தனை பொறுத்து அது மாறும். அதனால டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸை படிக்கிறதுக்கு இருக்கிறதுலேயே எளிமையான முறை என்னவா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு நான் என்னுடைய WhatsApp driven digital marketing course வந்து டிசைன் பண்ணியிருக்கேன். 200க்கும் மேற்பட்ட அப்டேட்டட் காணொலிகளை உருவாக்கி ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவாக நான் சொல்லி கொடுத்து வந்திருக்கேன். அப்படிங்கிறப்போ நீங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை வாட்ஸ்அப்லேயே நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணி பார்க்க முடியும், படிக்க முடியும். தேவைப்பட்டால் என்னுடைய லைவ் செஷன்லையும் நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய live session is charge at 25,000 rupees with 1 hour live session every day and ஒரு 10 மாதத்துக்கு ரியல் டைம் மென்டர்ஷிப் ப்ரோக்ராம். இதுவேவும் உங்களுக்கு டைம் இல்லை, பயங்கர பிஸியான பர்சனாக இருக்கீங்க நீங்கள் நினச்சிங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் ட்ரிவன் செஷன் ப்ரோக்ராம் நீங்கள் எடுத்து 5,000 ருபீஸ்லேயே அட்வான்ஸ்டு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்சஸ் கான்செப்ட்ஸை நீங்கள் வந்து கற்றுக்க முடியும். ஸோ கண்டிப்பாக இம்மிடியேட்டாக உடனே அன்னைக்கே நீங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கான்செப்ட்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கூற்று. நான் உங்கள் Amudhakumar, digital marketing trainer. அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.